வணக்கம். வணக்கம், இது கனடா தமிழாளி செய்தித்தளம். செய்திகள் வாசிப்பது தமிழ்நாடு திருச்சியிலிருந்து அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவி சே ஸ்ரீலேகா. ஆவணி மாத இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையொட்டி சமயபுரம் மாரியம்மன் தங்க சிம்ம வாகனத்தில் வீதி உலா. கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றார் புஜாரா. தெண்டுல்கர், கம்பீர் புகழாரம். சென்னையில் நடந்த தேசிய தடகள போட்டியில் தமிழக அணி ஒட்டுமொத்த சாம்பியன். ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஐஸ்வரி தோமர் தங்கம் வென்றார். தென்னாப்பிரிக்காவை தும்சம் செய்தது. கடைசி ஒரு நாள் போட்டியில் ஆஸ்திரேலியா இமாலய வெற்றி. ஹெட் மார்ஷ் கிரீன் சதம் விளாசினார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழாளி செய்தித்தளம். மேலும் ஒரு கிளப்புக்கு நூறு கோல் அடித்து ரொனால்டோ சாதனை. புதுக்கோட்டையில் இரண்டாவது நாளாக துப்பாக்கி சுடும் போட்டி. சிறப்பு விருந்தினராக அமைச்சர் ரகுபதி அவர்கள் பங்கேற்பு. புச்சி பாபு கிரிக்கெட் தமிழக லெவன் ஹரியானா ஆட்டம் டிரா. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் முதல் சுற்றில் ரடுகானு எளிதில் வெற்றி. உலக பேட்மிண்டன் போட்டி இன்று தொடக்கம். லக்ஷயா சென் சிந்து பங்கேற்பு. காமன்வெல்த் பளுதூக்குதல் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு தங்கம் வென்று சாதனை. தேசிய தடகளத்தில் பதக்கம் வென்ற தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு ரூபாய் பத்து லட்சம் ஊக்கத்தொகை சென்னையில் நடந்த பாராட்டு விழாவில் வழங்கப்பட்டது. சின்யூ பீல்ஸ் கோப்பை செஸ் ஆறாவது சுற்றிலும் பிரக்ஞானந்தா டிரா. நேஷன்ஸ் கோப்பை கால்பந்து இந்திய அணி அறிவிப்பு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழாளி செய்தித்தளம். புதுக்கோட்டையில் மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் அண்ணாமலை அவர்கள் வழங்கினார். ட்ரீம் லெவன் விலகல் எதிரொலி. புதிய ஸ்பான்சர் நிறுவனத்தை தேடும் இந்திய கிரிக்கெட் வாரியம். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் முதல் சுற்றில் ஜோகோவிச் சபலன்கா வெற்றி. உலக பேட்மிண்டன் போட்டி லக்ஷயா சென் தோல்வி. ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் மனு பாக்கர் ஏமாற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு தமிழாளி செய்தி தளத்தில் உங்களை சந்திக்கும் வரை செய்தி தளத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீலேகா. நன்றி, வணக்கம். வணக்கம்.
தமிழாழி பேரவை.